ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்த வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 வீல் ஐசர் டிப்பர் 2018 மாடலு. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 11ஆம் தேதி 8ஆம் மாதம் 2026 வரை கரண்டில் இருக்குது. அதாவது 2026 ஆகஸ்ட்டு 11ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு 4ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு 31ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் மார்ச் 31ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட பெர்மிட்டு 15ஆம் தேதி 8ஆம் மாதம் 2029 வரை கரண்டில் இருக்குது. அதாவது 2029 ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட பியூசிசியும் 2025 ஆகஸ்ட்டு 11ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. 11ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025. வண்டியை மதுரையில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 10 டயர் ஒரிஜினல், ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்கும். ராக் பாடி தான், ராக் பாடி. வண்டி தெளிவாக இருக்கும், பக்கா கண்டிஷனாக இருக்கும். வண்டி எடுத்தால் பெருசாக வேறு எதுவும் பார்க்குற மாதிரி இருக்காது, தெளிவாக இருக்கும் வண்டி. இந்த 2018 மாடல் 10 வீல் ஐசர் டிப்பருக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு 15 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. 10 டயருமே ஒரிஜினல், ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்கும். 15 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம், ஏதோ முன்ன பின்ன ஆகும். இந்த 10 வீல் ஐசர் டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.